இனாலிப்பு எனது இனப்பாடு என்கிற விஷயம் நான் இது பழங்கள் இப்ப சொல்லி போட்டேன் இது முதல் தரமா இப்போ பாராளுமன்றத்தில் பேசுனது நான் தான் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் யூடியூப்ல எல்லாம் இருக்குது எந்தெந்த வருஷம் அப்பப்போ பேசினாங்க வடமாகாண சமையல் ஒன்று உருவாகிறது முதலே நான் பாராளுமன்றத்தில் பேசிட்டேன் ரெண்டு தடவை வரவிழாக்கணத்தை சொல்லி நடக்கிற விடயத்தை சொல்லி இது இதுக்கு பொருந்தும் இது இனப்படுகொலை சொல்லி இனப்படுகொலை என்று நாங்கள் அப்படியாக சொல்லுவதற்கும் ஒரு குற்றவியல் நீதிமன்றத்துல இனப்படுகொலையை நிரூபிப்பதற்கு நிறைய வித்தியாசம் இனப்படுகொலையை நிரூபிப்பதற்கு சர்வதேச கூட்டங்கள்ல நிரூபிப்பதற்கு மிகவும் கஷ்டமானது இனப்படுகொலை என்ற சர்வதேச கூட்டம் என்றால் மன எண்ணத்தை நிரூபிக்க வேண்டும் நாங்கள் இனப்படுகொலை என்று ஒரு சீரிஸா நடந்து கொண்டு வருது சொல்றோம் நாற்பத்தி எட்டாம் ஆண்டுல கல்லோயா திட்டத்தில் தொடங்கி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு சி சிங்களம் மட்டும் சட்டத்தை சொல்லி பிறகு ஐம்பத்தெட்டாம் ஆண்டு இருபத்தி ஏழாம் ஆண்டு எண்பத்தி மூணாம் ஆண்டு வன்முறைகளை காட்டி எல்லாத்தையும் சொல்லி இது இருக்கிறது மென எண்ணம் ஏற்ற மென எண்ணத்தை நாங்கள் நிரூபிக்க போகிறோம் பிஎஸ்எல் நாயக்காட்டிருந்து எஸ்எப்டி ஆர்ட் மண்டக்காது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஜிஆர் ஜெயவதனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மயந்த ராஜபக்சக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கமன் இன்டென்ஷன் இருந்தது அது இது நான் சொல்கிறது இது நிரூபிக்க இயலான்னு நான் சொல்லல நான் சொல்கிறேன் சாதாரணமாக ஒரு குற்றவியல் அளவில் இனப்படுகொலை நிரூபிப்பது கஷ்டமான ஒரு விடயம் அதை நாங்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறோம் அங்கே மக்களுக்கு சொல்லியிருக்கோம் ஆனவடியினால் அந்த கேள்வியை கேட்டு இல்லை என்ற பதிலாக எடுக்க வேணாமனு தான் சொல்லியிருக்கோம் நடக்குதுன்னு தான் நாங்களும் சொல்கிறோம் ஆனால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிரூபிக்க போய் நிரூபிக்க முடியாமல் இனப்படுகொலை நடக்கவில்லை என்ற தீர்ப்பை தயவு செய்து எடுத்து எடுக்க வேண்டாம் என்றுதான் நடந்தது தென் சூடான்ல நடந்தது தென் சூடான்ல இப்ப ஜனசைடா இல்லையாண்ட கேள்வியை கேட்ட நோ ஜனசைட் தான் அடுத்த நாள் பத்திரிகையில தலைப்பு வந்தது அப்படியான ஒரு சூழ்நிலை வேண்டாம் நாங்கள் இதை கவனமாக அணுக வேண்டும் அதை நிரூபிப்பதற்கான சரியான அணுகுமுறைகளை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும் முதல்லயே அதை கேட்டு இப்ப அதான் நடந்திருக்கு இப்ப சர்வதேச நிபுணர்களை பாருங்க நான் முதல் சொன்ன மூணு நிபுணர்களும்

அவர் அறிக்கையை வெளியிட்ட போது பத்திரிகையாளர் ஒருவர் அனுப்பி கேட்டார் என்ன என்னப்படுகிறேன் சொல்லல அவர்கிட்ட பதவி கேட்டு இல்லை என்று சொல்றது நடந்திருக்கு நம்ம அவர் சொன்னார் இப்போதைக்கு அதுக்கான சாட்சியம் சான்று இல்லை ஆனால் இனி வரக்கூடும் இனி வருகிற விசாரணைகள்லாம் அது வழி வந்தால் பார்ப்போம்னு சொல்லியிருக்காரு அப்படியே அவர் அதை திறந்து வச்சிருக்காரு நல்ல விஷயம் இதே ஒரு உணர்ச்சி பூர்வமான விஷயமா வீணாக ஓட்டடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது இனப்படுகொள்ள நடக்க இல்லைன்னு ஒரு கருந்து நான் சொல்ல இல்லை தான் சொல்லி ஆனால் அதற்கும் ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இடப்படுவதை நிரூபிப்பதற்கு நிறைய வித்தியாசமான முடியாது அதை விதையும் கலக்க வேண்டாம் அது எப்படி செய்யறேன்னு சொல்லி சர்வதேச நிபுணர்களோட சட்டத்தரணிகளோட அதுல புலமை வாய்ந்தவர்களோட வேலை செய்து அதை அதுக்கான நடவடிக்கை எடுக்கலாமே தவிர அது இப்ப செய்ய வேணும் என்று சொல்லி இப்போ போய் இடப்படுகொலை நடக்கவில்லை என்ற தீர்ப்பை எடுப்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை எல்லாரும் கத்திரம் பண்ணதை நாங்கள் போய் அப்படி ஒரு முட்டாள்தனமான செயலை செய்வதற்கு நாங்கள் தயாராகலை அதான் எங்கள்